காவல்துறையின் கஸ்டடியில் நிகழ்ந்த அஜித்குமார் மரணத்தை கண்டித்தும், தொடர்ச்சியாக காவல்துறையினால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு இதுவரைக்கும் 36க்கு மேற்பட்ட மரணங்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. எந்த கஸ்டோடியல் டெத், காவல்துறை மரணம் எதற்கும் இதுவரை நீதி தரவில்லை, நீதி கிடைக்கவில்லை. அப்படி தம்பி அஜித்குமாரின் மரணத்துக்கு, படுகொலைக்கு நீதி கேட்டு கண்டித்து நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திலே பெருந்திரளாக கூடியிருக்கும் என்னுயிர் சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் அண்ணன் சீமான் தம்பியின் புரட்சிகர வாழ்த்துக்களும் வணக்கமும். கனத்த இதயத்தோட இங்கள் நாங்கள் வந்திருக்கிறோம், கூடியிருக்கிறோம். இன்று காலை மதுரையில் நெல்பேட்டையில் 15 ஆண்டுகளுக்கு முன்னால் காவல்துறையால் பொய் வழக்கு போடப்பட்டு பிணையப்பட்டு சிறைச்சாலையில் தினமும் நிர்வாணமாக்கப்பட்டு அடித்து சித்திரவதை செய்யப்படுகின்ற பன்னா இஸ்மாயில், போலீஸ் பக்ருதீன், பிலால் மாலிக் அவர்கள் தாயார், சகோதரி, மனைவிமார்களை அண்ணன் சந்தித்தார். கனத்த இதயம் வலிக்கிறது. எந்த சமூகத்தில் காவல்துறைக்கு ஆட்கள் எடுக்கப்படுகிறார்களோ அதே சமூகத்தை ஒடுக்குவதற்காகத்தான் காவல்துறையின் லத்திகள் பயன்படுது என்கிறார் ஐயா சொல்லின் வேந்தர் வலம்புரி ஜான் அவர்கள். காவல்துறையை பற்றிய அபிப்பிராயங்கள் ஆங்கிலேயன் காலத்திலிருந்து இன்று வரை அப்படிதான் இருக்கிறது. அந்த எண்ணங்கள் எங்களுக்கு இன்னும் மாற்றப்படவில்லை. அடித்து அடித்து 48 மணி நேரம் விடாத அடித்து அடித்து படுகொலையாக கிடந்து கிடக்கிறான் தமிழ்நாட்டின் காவல்துறை மந்திரி, தமிழ்நாட்டின் போலீஸ் மினிஸ்டர் வலிப்பு வந்து இறந்தார் என்று சொல்கிறார். அப்ப இந்த படுகொலைக்கு யார் காரணம்? இந்த படுகொலை நிறுத்துவதற்கு யார் உத்தரவிட்டார்? எந்த விசாரணையும் கிடையாது, எந்த கேள்வியும் கிடையாது. நீங்கள் பேசுவதை அப்படியே போடுவதற்கு இங்கே மீடியா இருக்கிறது, ஊடகங்கள் இருக்கிறது. எப்படி வட இந்தியாவிலே கோடி மீடியா என்று அழைப்பார்களோ அதே போல திராவிட மீடியா, திரேவிடியா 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 மீடியா இங்க இருக்கு. திராவிட மீடியா.
தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகையாளர்கள் நீங்க கொல்லலன்னு வச்சுக்க, மும்முனை போட்டி மும்முனை போட்டி தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகையாளர்கள் நீ கொல்லணும்னா நீ ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை. ஸ்டாலினோட செருப்புல விஷத்தை போட்டு செத்துருவான், செத்துருவான். அப்படிதான் இங்க நடந்து கொண்டு இருக்கிறது. வலிக்கிறது. தமிழன் மாண்பு அடிக்கடி அடிப்பதுதான். இதே அஜித்குமார் மரணத்துக்கு பழி தீர்க்காமல் இந்த மண்ணில் நாங்கள் ஓய மாட்டோம். அதிகாரம் கையில இருக்கிற திமிருல நீ ஆடுற, நீ அதிகாரி கூட கிடையாது. You are public servant. அண்ணன் பழனி பாபா சொல்றான், அவன் அதிகாரின்னு சொல்லி அவன் மண்டையில இதை ஏத்திராரா, அவன் அரசு அலுவலர்னு சொல்லி பழகுங்கிறான். அரசு அலுவலர். தமிழ்நாட்டுல தனிப்படை என்பது அடியாள் படடா, அடியாள் படை, காட்டுமிராண்டி அடியாள் படை. எல்லா ஐபிஎஸ் அதிகாரிகளும் எல்லா எஸ்பி டிஐஜி எல்லாம் இங்க பூரா நார்த் இந்தியன் பூரா எல்லாம் கட்ட பஞ்சாயத்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றான். அதை தீக்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட அமைப்புங்கிறார் யாரு? ஐயா பொன்மாணிக்கவேல், சிலை தடுப்பு காவல்துறை அதிகாரி சொல்றார். அவர் சொல்றாரு அரசு அடியாளம் செய்து உலகத்திலே பயங்கரவாதம் எது என்று கேட்கிறார்கள் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் இடத்தில். அவர் சொல்கிறார் அரச பயங்கரவாதம் என்கிறார். உலகத்திலே கொடுமையான தீவிரவாதம் எதடா? அரச தீவிரவாதம். அதுல இந்த திராவிடியா தீவிரவாதம் ரொம்ப மோசமா இருக்குங்க. மண்ணின் மந்த என்னடா தப்பு பண்ணிட்டான்? திருடினதுக்காக நீ அடிச்சு கொள்றதாக இருந்தா திமுக ஒருத்தன் உயிரோட இருக்க முடியாது, தெரிஞ்சுக்க. ஒரு பயணி உயிரோட இருக்க முடியாது திமுக. இந்த மாவட்டத்தின் அமைச்சர், மாவட்ட செயலாளர் வரைக்கும், இந்த மாவட்டத்தின் சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு பையன் திமுக நீ உயிரோட இருக்க முடியாது. திருட்டுக்கு அடித்துக் கொள்வதாக இருந்தால் யாரோட அடிக்கிற, யார கை வைக்கிற? அது ஒரு காலம், அது ஒரு காலம். அடிச்சா ஏன்னு கேட்க ஆளுல அனாத கூட்டமா இருந்த தமிழ் தேசியனா இன்னைக்கு சீமானி தம்பிமார்கள் தக்காளி சங்க அறுத்து விடுவான், சங்க அறுத்து விடுவான். யாரோட அடிக்கிற, யார கை வாங்குற? நினைச்சிட்டியா நீனு? நினைச்சிட்டியாடா நீனு? அது ஒரு காலம். மரணம் எங்கள் மயிருக்கு சமமானது. அவனுக்கான நீதியை பெற்று தராமல் இங்க நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் ஓய மாட்டோம். அடிக்கிற நீனு அரசு கொடுக்குற பிச்சை பொறியாடா எங்களை செருப்பால அடிச்சுட்டு நீ கையில தர வாங்கி திங்கிற நக்கி திங்கிற திரேவிடியா கூட்டத்து நினைச்சிடா மான தமிழ் பிள்ளை கட்டுறாங்க. தூக்கி போடுவோம்டா. அந்த 3 சென்ட் இடம், 3 சென்ட் இடம் 5 லட்சம் ரூபாய் திமுக தர பணம் நான் தர்றேன்டா. 30 சென்ட் இடம் 30 லட்சம் ரூபாய் பணம் எவன்டா அந்த அதிகாரம் தூக்கி போட்டு அறுத்து போடுறான் அவனை. நான் தர்றேன், நான் தர்றேன்டா மயிறு. இதே போன வாரம் திருமுருகன் பேசுறானா, Duraimurugan has been used unparliament word பேசுறானா. என்ன பேசுறான்? தேவன்னா மூணான்ட்டான், அதாவது தேசிய முற்போக்குன்ட்டான். என்ன பெரிய அன்பார்லிமெண்ட் வேர்டு? எங்களுக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ள அன்பார்லிமெண்ட் ஆயிரக்கணக்கா இருக்கு. ஒன்னு அருவாமனையில வச்சு அறுத்து போடுற கோவம் எங்களுக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். வார்த்தைகள் வார்த்தைகள். சீமான் தம்பிகள் பொலிட்டிக்கலா வந்து நிக்கிறதுனால உன்ட்ட மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கோம். காவல்துறை சிறையிலிருந்து மீட்க வேண்டுமா அண்ணா, நீங்கள் வாருங்கள், நீங்கள் கைதாருங்கள் என்கிறார். எவன் வந்த சமுதாய தலைவர் சிறுபான்மையின் பாதுகாவலர் அவர் தான் சொல்றிய. அறிவாலயத்தில் அடப்படுக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான் அவன். பூரா பூரா கக்கூஸ் கழுவுறான், பிளட்டி பிளட்டி ராஸ்கல். டாய்லெட் கிளீன் பண்ணிக்கிட்டு அவன் தர்ற பணத்தை வாங்கி திரும்பிங்க பூரா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். மான தமிழ் பிள்ளைங்கப்பா, அதிகாரம் இல்லடா, அதிகாரம் இல்ல. அதிகாரம் இருந்துட்டு 5 காவல்துறை 5 பேத்துக்கு நேரம் நாங்க சுண்ணத்து பண்ணி விட்டுருப்போம். அதிகாரம் இல்ல, அதிகாரம் இல்ல. அதிகாரமற்ற பிள்ளைகள் வழியில கத்துறோம். அஜித்தின் அம்மாவின் மனசில் என்ன வலி இருக்குமோ, அஜித்தின் அண்ணன் மனசுல நெஞ்சில என்ன வலி இருக்குமோ, அந்த வலியோட பேசுற புள்ளடா நாங்க. உன்ன மாதிரி ஆந்திரான்னு வழி மாதிரி வந்தவங்க இல்லடா. வலிக்குது எங்களுக்கு, வலிக்குது எங்களுக்கு தானே வலிக்கும். முட்டை விட்ட கோழிக்கு தானடா அதோட அருமை தெரியும். உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா என்ன? உனக்கு தெரியுமா? என் அன்பான உறவுகளே, நீங்க ஒன்னே ஒண்ணு செய்யுங்க. அதிகாரமற்ற பிள்ளைகள், அதிகாரம் இல்லாத இப்ப இவ்வளவு வேகமா இருக்கிறமே, அதிகாரத்தை எங்க கையில நீ கொடுத்து பாருங்கன்னு ஒரு முறை தானே கேட்கிறோம். ஏன் சாராயம் காய்ச்சறவனை வேட்பாளர் நிப்பாட்டுறாரு சீமானே, கொள்ளையடிக்கிறவனே சீமான் வேட்பாளர் நிப்பாட்டுறாரு. ஏன் மணல் குவாரி நடத்துறவன் கல் குவாரி நடத்துறவனா சீமான் இங்க நிப்பாட்டுறாரு வேட்பாளரா? எளிய பிள்ளை, படிச்ச பிள்ளை, இதுவரை தமிழ் சமூகத்திலே புறக்கணிக்கப்பட்ட வண்ணார், சாணார், கொயவர், பண்டாரம், அந்த சமூகத்துக்கெல்லாம் சீட்டு கொடுக்கிறானே, அந்த தலைமகனையாடா நீங்க புறக்கணிறிய. அவன் காலத்திலே தமிழர்களுக்கான விடுதலை கிடைக்காவிட்டால் என் உறவுகளே எவன் காலத்திலையும் கிடைக்காதப்பா. வந்தவன் போனவெல்லாம் உணர்வை ஊற்றினான், சாதி உணர்வை ஊற்றினான், மத உணர்வை ஊற்றினான், உன்னை வந்த விலைக்கு அடமானம் வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். 1500 கோடி 15 சீட்டு பேரம் பேசப்பட்டான். அடமானம் வைக்காமல் பிச்சை எடுத்து இன்னைக்கு முச்சந்தில நின்று நாங்க நீதி கேட்டு போராடுறோம் இல்லையா? அந்த ஒரு கணத்துக்காவது எங்களை பார், எங்கள் பேச்சை கேள், எங்களை உற்றுப்பார், இந்த பிள்ளையின் நடத்தைகளை பார், இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார், எங்கள் நடத்தையை பார். Your attitude will determine your altitude என்கிறார்கள். உங்கள் நடத்தை தான் உங்களுக்கான உயரத்தை கூட்டும் என்கிறார்கள். அப்படி ஒரு ஆக சிறந்த நடத்தை கொண்ட இந்த நாம் தமிழர் பிள்ளைகளை நீங்கள் ஆதரிக்காமல் யாரை ஆதரிக்க போறீர்கள் அன்பான உறவுகளே? இவன் நாடகம் போடுகிறான், தேர்தல் நெருங்கி விட்டது, நீ நாடகம் தான். இந்த திமுக நாடக கம்பெனி நாடகம் தான். திராவிட is terrorism. எப்படி எப்படி பிஜேபி காரன் வச்சிருக்கான். தீவிரவாதங்கிறது ஒண்ணு இல்லைங்க. எல்லையில பிரச்சனை சிக்கலை 20,000 ராணுவ வீரர் இருக்கான். அவனை அடிச்சு தூக்கி போறதுக்கு பாகிஸ்தானோ சைனாக்காரனையோ. இங்க நடக்கிறதே டாக்ஸ் டெரரிசம், வரி தீவிரவாதம் நடக்குது. தமிழ்நாட்டில் நடக்கிறது திராவிட தீவிரவாதம், இந்தியா முழு நடக்கிறது வரி தீவிரவாதம். இதை யார் மாற்றுவா? யார் மாற்றுவா? வியாழார் ஹிந்துஸ்க்கு நானே இங்க பாதிக்கப்படுறதா யாரு? ரயில்வே துறை யாருக்கு சொந்தமானது? இஸ்லாமியர்களுக்கா?
யாருக்கு சொந்தமானது? போஸ்ட் ஆபீஸ், அஞ்சல் துறை, விமான நிலையம், துறைமுகம், இதெல்லாம் யாருக்கு சொந்தமானது? தூக்கி அம்பானிக்கு அதானி கொடுக்குறானே. என்ன நீங்க பேசுறீங்க? ஒரு லிட்டர் பால் 50 ரூபாய்க்கு வாங்குறீங்க, 12% GST போட்டியலா? 12 ரூபா கொடுத்து பாலை வாங்கியாச்சு. பாலை காய்ச்சிரு, காய்ச்சி எடுத்து உர ஊத்தி வெள்ள, உர ஊத்தி தயிரா வந்தா எகைன் 12%. தயிரா வந்துருச்சுல, திருப்பி தயிரை கடைஞ்சி மோரா எடுக்கிறீல்ல, மோருக்கு 12% GST. திருப்பி அந்த மோரையும் தயிரையும் கடைஞ்ச பிறகு வெண்ணெய் வரும்ல, அந்த வெண்ணெய்க்கு 12% போட்டிருக்கான் மத்திய அரசு வெண்ணெய். அதுக்கு அந்த வெண்ணெயை திருப்பி உருக்கி நெய்யா மாத்திரல, அதுக்கு எகைன் 12%. அந்த நெய்யில இருந்து இனிப்பு பலகாரம் செய்யறல, எகைன் அதுக்கு 12%. ஏண்டா தக்காளி 50 ரூபா பாலுக்கு 60 ரூபா வரி கட்டுறோம்டா. This is called tax terrorism. வரி தீவிரவாதங்க நடந்துகிட்டு இருக்கு. யார் எதிர்ப்பா? யாரு கேப்பா? யாரு கேப்பா? 600ல பெத்து நேர்ந்து விட்டுருக்கான்ல காட்டான் சீமா, அவனை தவிர எவனு இந்த மண்ணில கேட்க நெஞ்சில திராணி இல்லடா, மாஞ்சா இல்லடா, தெம்பு இல்லடா, தெம்பு இல்ல. இவன் பூரா அந்த அடிமை குத்பிதின் வம்சத்துல வந்திருப்பாங்க போல் இருக்கு. என்ன பண்றது? எங்க அண்ணன் சொல்லுவாரு, ஒண்ணு இவங்க கூட நாம பிறந்தது குத்தமா, இல்ல அவங்க நம்ம கூட பிறந்த குத்தமான்னு தெரியல. அந்த நிலைமையில தான் நாங்க இருக்கிறோம். கையறு நிலையில் இருக்கிறோம். படித்த பிள்ளைகள் நல்ல நிர்வாகத்தை கொடுப்போம், நல்ல ஆட்சி முறையை கொடுப்போம். இவ்வளவு பேசுறமே, நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன்? ஏன்னா உனக்கு சாதி மதமும் போதையா போதையா உள்ள இறங்கிருச்சு. இந்த பாருங்க, இவ்வளவு பெண்கள் இந்த பூரா அந்த மாடியில பூரா ரெண்டு பாக்குறாங்க, அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. வேற எந்த அரசியல் கட்சி கூட்டத்திலையும் இப்படி நின்று பார்க்க மாட்டாங்க. ஏன்? மண்ணின் மகன் சீமான் வந்திருக்கிறான், அவன் நமக்காக பேசுவாங்கிறதா வந்து நிக்கிறாங்க. யார் நிப்பா? ஒரு முறை அன்பான உறவுகளே, இந்த ஒரு முறை நீங்கள் மாறுங்கள், மாற்றத்துக்கான அரசியலை கொடுங்கள், மாற்றத்துக்கான அரசியலை முன்னெடுப்போம். நீங்களும் தமிழர், நானும் தமிழர். தம்பி அஜித் குமாரின் மரணத்துக்கு நீதி கிடக்கும் வரை இந்த களத்தில் நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.